வணக்கம். உங்க மூளைக்குள்ள, ஆமா உங்க மூளைக்குள்ளேயே 4 அழகழகு ஆளுமைகள் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ கதை இல்ல. ஹார்வர்ட்ல வேலை செஞ்ச ஒரு நியூரோ சயின்டிஸ்டோட வாழ்க்கையே புரட்டி போட்ட ஒரு அனுபவத்துல இருந்து நம்ம கத்துக்க போற ஒரு விஷயம். நம்ம மனசோட ரகசியங்களை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். இது வெறும் சயின்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையே முழுசா வாழ்றதுக்கான ஒரு வழிகாட்டி.
நான் ஒரு பெண்ணோட உடம்புல குழந்தையா மாறிட்டேன். ஆனா நான் உயிரோட இருந்தேன். அது மட்டும் தான் முக்கியமா இருந்துச்சு. இந்த வார்த்தைகளை சொன்னவங்க டாக்டர் ஜில் போல்ட் டெய்லர். யோசிச்சு பாருங்க, ஒரு விஞ்ஞானி தன்னோட மொத்த அறிவையும் இழந்துட்டு வாழ்க்கையோட அடிப்படையை மட்டும் உணர்ற ஒரு தருணம். இந்த ஒரு அனுபவம் தான் மூளையை பத்தி நமக்கு இருந்த புரிதலையே மாத்தி போட போகுது.
டாக்டர் ஜில் போல்ட் டெய்லர் தன்னோட முழு வாழ்க்கையுமே மூளையை ஆராயறதுக்காகவே அர்ப்பணிச்சவங்க. ஆனா பாருங்க, ஒரு நாள் காலையில அவங்களோட சொந்த மூளையே அவங்களுக்கு எதிரா திரும்பிடுச்சு. ஆனா அந்த பேரழிவு தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்துச்சு. அது டிசம்பர் 10, 1996. அன்னைக்கு காலையில முதல்ல அவங்க இடது கண்ணுக்கு பின்னால ஒரு பயங்கரமான துடிக்கிற வலி. அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ தன்னோட உடம்பையே ஒரு அந்நிய பொருள் மாதிரி பாக்குறாங்க. ஒரு சயின்டிஸ்டா அவங்க மூளை கொஞ்சம் கொஞ்சமா செயல் இழந்து போறத ஒரு லேப் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆமா, ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு அறிகுறியும் அவங்களுக்கு ஒரு புது டேட்டா பாயிண்ட்.
பொதுவா மூளையோட ஒரு பகுதி செயலிழந்து போறதுங்கிறது ஒரு பெரிய இழப்பு. ஆனா அந்த இழப்பே ஒரு விடுதலையா மாறினா எப்படி இருக்கும்? டாக்டர் டெய்லரோட இடது மூளை செயலிழக்க ஆரம்பிச்சப்போ அவங்க தர்க்கத்தையும் மொழியையும் இழந்தாங்க. ஆனா அதுக்கு பதிலா அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமான பரிசு கிடைச்சது.
பாருங்க, ஒரு பக்கம் நம்ம இடது மூளை, இதுதான் தர்க்கம், மொழி, நேத்து என்ன நடந்துச்சு, நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசிக்கிறது. சுருக்கமா சொன்னா அதுதான் நான். ஆனா வலது மூளை அப்படி இல்ல, அது நிகழ்காலத்துல மட்டும்தான் வாழுது. அதுதான் நம்மளோட உணர்வுகள், கிரியேட்டிவிட்டி, நாம எல்லாரும் ஒண்ணுங்கிற அந்த இணைப்பு, அதாவது அதுதான் நாம். டாக்டர் டெய்லர் அந்த நான்கிற உலகத்திலிருந்து நாம்ங்கிற பிரபஞ்சத்துக்குள்ள நுழைஞ்சாங்க.
நான் நிகழ்காலத்தோட ஆனந்தத்துல மிதந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த கவலையும் இல்ல, எந்த திட்டமும் இல்ல, எந்த வருத்தமும் இல்ல. அப்படி ஒரு உலகத்தை கற்பனை பண்ண முடியுதா? அந்த உலகத்துல தான் அவங்க இருந்தாங்க. ஒருவேளை நம்மாலையும் அந்த அமைதி அடைய முடியுமா? டாக்டர் டெய்லரோட இந்த அனுபவம் நமக்குள்ள இருக்கிற 4 விதமான ஆளுமைகளை பத்தின ஒரு சூப்பரான வரைபடத்தை நமக்கு கொடுத்துச்சு. ஆமாங்க, உங்களுக்குள்ள 4 பேர் இருக்காங்க. அவங்க யாரு, அவங்க எப்படி வேலை செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்க ரெடியா? வாங்க பார்க்கலாம்.
சரி, மொத ஆள் யாருன்னா நம்ம சிந்தனையாளர். இந்த ஆள் தான் காலையில உங்களை எழுப்பி இன்னைக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு லிஸ்ட் போட்டு இலக்குகளை நோக்கி ஓட வைக்கிறது. ரொம்ப லாஜிக்கலா ஒரு ஒழுங்கோட செயல்படுற நம்ம இடது மூளையோட இந்த பகுதி தான் இந்த சமூகத்துல ரொம்ப மதிக்கப்படுது.
ரெண்டாவது ஆள் நம்மளோட புண்பட்ட சுயம். இது ஒரு மாதிரி நம்மளோட பழைய காயங்கள், வலிகள் எல்லாத்தையும் ஒரு பெட்டிக்குள்ள போட்டு வச்சிருக்கோம். ஜாக்கிரதையாரு, இது மாதிரி தான் முன்னாடியும் ஆச்சுன்னு நம்மள அப்பப்போ எச்சரிச்சுட்டே இருக்கும். நம்மள பாதுகாக்க நினைச்சாலும் இது நம்மள நிகழ்காலத்துல நிம்மதியா வாழ விடாது.
மூணாவது ஆள் நம்ம அனுபவிப்பவர். இவருக்கு பிளானு, கவலை இதெல்லாம் பிடிக்காது. நிகழ்காலத்துல ஜாலியா இருக்கணும். நம்ம வரது மூளையோட இந்த பகுதி தான் அது. மியூசிக் கேட்கறது, விளையாடுறது, புதுசா எதையாவது முயற்சி பண்றதுன்னு வாழ்க்கையை ஒரு கொண்டாட்டமா பாக்குற நம்மளோட இன்னர் சைல்டு இவர்தான். கடைசியா நாலாவது ஆள் நம்ம ஞானமுள்ள சுயம். இதுதான் நம்மளோட ஆழமான பகுதி. ஒரு அமைதி, எல்லையில்லாத கருணை, அப்புறம் நாம எல்லாரும் ஒண்ணுதாங்கிற அந்த பிரபஞ்ச உணர்வு, இதெல்லாம் இங்கிருந்து தான் வருது. இது நம்ம வலது மூளையோட ஞானம். இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா இந்த 4 குணங்களும் தெளிவா புரியும். நம்ம இடது மூளை குணங்கள் ரெண்டுமே நேத்து, நாளைன்னு கடந்த காலத்திலயும் எதிர்காலத்திலயும் தான் அதிகமா கவனம் செலுத்துது. ஆனா வலது மூளை குணங்களோ நிகழ்காலத்துல மட்டும்தான் வாழுது. இந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. உண்மையில இந்த 4 குணங்களுமே நமக்கு தேவைதான். ஆனா நம்ம சமூகம் ஒரு பெரிய தப்பு பண்ணுது. நாம ரொம்ப ஒரு தரப்பு பட்சமா இடது மூளையோட ஆதிக்கத்துல சிக்கி தவிக்கிறோம். இந்த சமநிலையின்மை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்ம லாஜிக்குக்கும் கவலைக்கும் ரொம்ப அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கறோம். ஆனா விளையாட்டு, அமைதி, மத்தவங்களோட ஒரு ஆழமான இணைப்பு, இந்த மாதிரி வலது மூளை குணங்களை நாம கண்டுக்கவே மாட்டேங்கிறோம். அதனால நாம முழுசா வாழறதே இல்ல. இதோட விளைவு என்ன? ஸ்ட்ரெஸ், தனிமை, அப்புறம் முடிவே இல்லாத போட்டி. நாம நான் என்னோடது அப்படிங்கிற இடது மூளை கண்ணோட்டத்துல மட்டும் உலகத்தை பார்க்கும்போது நாம்ங்கிற வலது மூளையோட இணைப்பை நம்ம இழந்துடுறோம். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கிற பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம். ஆனா ஒரு நல்ல செய்தி இருக்கு. நாம இதே நிலைமையில சிக்கி தவிக்க வேண்டிய அவசியமே இல்ல. இப்போ நாம இந்த விளக்கத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். உங்க மூளையோட எந்த பகுதியை இயக்கணும்னு உங்களால தீர்மானிக்க முடியும். ஆமா, அந்த சக்தி உங்க கையில தான் இருக்கு. இதுக்கு பேரு தான் முழு மூளை வாழ்க்கை. அதாவது ஒவ்வொரு நிமிஷமும் இந்த 4 குணங்கள்ல எது இப்ப முன்னாடி வரணும்னு தெரிஞ்சு ரொம்ப கான்ஷியஸா அதை தேர்ந்தெடுக்கிற திறமை. இது ஏதோ தத்துவம் இல்லைங்க, இது ஒரு பயிற்சி. இப்ப நான் சொல்ல போற விஷயம் உங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்தலாம். நம்ம உணர்ச்சிகளை பத்தின ஒரு சக்தி வாய்ந்த உண்மை இது. எந்த ஒரு உணர்ச்சியோட இயற்கையான ஆயுட்காலமோ வெறும் 90 வினாடி தான். இதுதான் அந்த 90 வினாடி விதி. நல்லா கேளுங்க. ஒரு உணர்ச்சி தூண்டப்பட்டா அது நம்ம உடம்புல கெமிக்கலா உருவாகி அதோட வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு வெறும் 90 வினாடி தான் ஆகுமா? ஆமா, 1.5 நிமிஷம் தான். அதுக்கப்புறமும் நீங்க அதே உணர்ச்சியோட இருந்தீங்கன்னா அதுக்கு காரணம் அந்த வெளியில நடந்த நிகழ்வு இல்ல, நீங்க தான். உங்க எண்ணங்களால அந்த உணர்ச்சியை திரும்ப திரும்ப ரீப்ளே பண்ணிட்டே இருக்கீங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. சுருக்கமா சொன்னா, ஒரு உணர்ச்சி வரும்போது அது ஒரு மேகம் மாதிரி கடந்து போக விடுங்க. அந்த உணர்ச்சிக்கு காரணமான எண்ணத்துல போய் சிக்கிக்காதீங்க. அந்த 90 வினாடி முடிஞ்சதும் நீங்க சுதந்திரமா இருப்பீங்க. இதுதான் நம்ம உணர்ச்சிகளை கையாளுறதுக்கான உண்மையான வழி. பாருங்க, உங்களுக்குள்ள இந்த 4 குணங்களுமே இருக்கு. இந்த விளக்கத்தை இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். இந்த தருணத்துல நீங்க யாரா இருக்கணும்னு தேர்வு செய்றீங்க? அடுத்த தருணத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு நொடியும் அந்த தேர்வு உங்க கையில தான் இருக்கு.